அண்ணாமலையை சீண்டி அசிங்கப்பட்டு ஓட்டமெடுத்த சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் தரும அடி தந்த நெட்டிசன்கள். எதற்கு திடீர்னு அண்ணாமலையை சீண்டி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் தாக்குதல் நடந்தது. அது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும், இந்த பிரச்சனை தமிழகம் முழுவதும் போய் சேர வேண்டும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்த ஆட்சியில பெண்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கவன ஈர்ப்பு விஷயமாக சாட்டை அடிய தனக்கு தானே கொடுத்து கொண்டாரு. அந்த விஷயத்தை வைத்து தான் நம்முடைய சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு 8 கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி ஆங்கிலத்தில் இருக்கிறது. அண்ணாமலைக்கு இந்த கேள்வியும் கேட்டுட்டு, எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் உங்களிடத்துல 8 கேள்வி கேட்கின்றேன், ஒருவேளை கிராமர் மிஸ்டேக் இருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு, இலக்கண பிழை இருக்கும் மன்னிச்சுங்க என்று மன்னிப்பு கேட்டுட்டு 8 கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த சாட்டையடி எதுக்கு? ஏன்னா தமிழக அரசியல் களத்தில் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சி நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்? பாதிப்படைந்த பெண்ணினுடைய சகோதரனாக இருந்து பாருங்க, நான் ஏன் சாட்டையடி கொடுத்து கொண்டேன் என்ற எண்ணம் உங்களுக்கு புரியும். ஆனால் ஒரு அரசியல்வாதியாகவோ இல்லை யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு விஷயத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக சாட்டையடி கொடுத்துக்கிட்டான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் எதுக்காக சாட்டையில் அடிச்சுக்கிட்டேன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரியாது. பாதிப்படைந்த பெண்ணினுடைய அண்ணனாக என்ன பாருங்க, அப்பதான் நான் ஏன் சாட்டையில் அடிச்சுக்கிட்டேன் அப்படின்ற விஷயமானது புரியும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாருங்க. ஆனால் பத்திரிகையாளருக்கு புரிஞ்சுதா இல்லை எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சுதா என்று தெரியாது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்து கொண்ட விஷயமானது ஒரு சகோதரனாக இருந்து பார்க்கின்ற பொழுதுதான் நமக்கு உண்மையான நோக்கம் புரியும்னு சொன்னாரு. அந்த விஷயம் எனக்கு புரிஞ்சிருக்கிறது. ஏன்னா கூட பிறந்த தங்கைய ஆபத்திலிருந்து காப்பாற்ற முடியலன்னா கையால் ஆகாத அண்ணன் இருந்தா என்ன இல்லாட்டா என்ன என்று சொல்லிட்டு தன்னைத்தானே நாம நொந்து கொள்வோம், தன்னைத்தானே வருத்தி கொள்வோம், தன்னைத்தானே தண்டித்துக் கொள்வோம். அந்த மாதிரி தான் கூட பிறந்த அண்ணனாக இருந்து அந்த மாணவிக்கு நடந்த கொடுமையை அண்ணாமலை அவர்கள் பார்த்ததுனாலும் அந்த எண்ணம் கொண்டதுனால தான் தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா சிதைத்து கொண்டாரு. இந்த தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான சகோதரி இருக்காங்க. அந்த சகோதரியை இந்த அரசாங்கம் காப்பாற்ற மாட்டேங்கிறது. காப்பாற்றாத அரசாங்கத்தை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல என்ற அரசீற்றம் கொண்டுதான் தன்னைத்தானே தாக்கி கொண்டாரு. அவர் சாட்டையால் அடித்து கொண்டதுனால தான் இன்னைக்கு தமிழகத்தில் பல பேருக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்தது என்ற விஷயமானது போய் சேர்ந்திருக்கிறது. இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த ஊடகமானது ஒட்டுமொத்தமாக ஊற்றி மூடிட்டு இருக்கோம். ஆனால் இப்பேற்பட்ட தன்னைத்தானே சிதைத்து கொண்ட அகிம்சை யுத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் மகள் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும் என்றே தெரியல. ஏன்னா அவங்க கேட்டிருக்கக்கூடிய 8 கேள்விகளும் முதிர்ச்சி இல்லாத அரசியல்வாதி கேட்கின்ற கேள்வி போல தான் இருக்கிறது. ஏதோ அண்ணாமலையை சீண்டணும்னா நம்ம அரசியல் களத்தில் அடையாளப்படும் என்பதற்காக அந்த 8 கேள்வியை கேட்டிருக்காங்க போல இருக்குது. அதனால அண்ணாமலையை கேள்வி கேட்ட உடனே நெட்டிசன்களை பொறுத்த வரைக்கும் சத்யராஜனுடைய மகளுக்கு ஏமா இந்த பிரச்சனையை எங்களிடம் கொண்டு வந்து சேர்த்ததே அண்ணாமலை அவர்களுடைய சாட்டையடி தான், அவரையே கிண்டல் பண்றியே, உனக்கு நியாயமா இருக்குதா அப்படின்னு கேட்டதும் இல்லாம பாதிப்படைந்த பெண்ணின் பக்கம் நின்று பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்திருந்தீர் என்றால் நீயும் ஒரு பெண் என்று நாங்கள் நினைச்சுக்குவோம். ஆனால் ஆணாக இருந்து ஒரு அரசியல் தலைவராக இருந்து ஒரு பெண்ணுக்கு நியாயம் கேட்க வேண்டும் என்பதற்காக சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு. அவரை போய் கிண்டலங்கேலியம் பண்ணி அவர்கிட்ட 8 கேள்வி கேட்டிருக்கியே, நீலாம் ஒரு பெண்ணா, ஒரு பெண்ணினுடைய வலி உனக்கு தெரிஞ்சதா அப்படின்னு நெட்டிசன்கள் வந்து திவ்யா சத்யராஜ கேள்வி கேட்ட உடனே உடனடியாக 8 கேள்வி கேட்டாங்க இல்லையா, அதற்கு கீழே சாரி கேட்டுப்புட்டு நான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிப்படைந்த பெண்ணின் பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு ட்வீட் போட்டு இன்ஸ்டாகிராமில் பதிவு போட்டு ஓடியே போயிட்டாங்க. ஏன்னா இதற்கு பிறகும் நாம போட்ட பதிவுக்கு வருகின்ற கமாண்டுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு இருக்கின்ற கொஞ்சம் நஞ்சம் மரியாதையும் போயிடும். நம்மளை முட்டாள்னு நினைச்சிருவாங்கடாப்பா சாமி, நமக்கு மக்கள் மீது அக்கறை கிடையாது, திமுக தலைவர் மீது இருக்கக்கூடிய அக்கறை தான். அதனால என்ன தவறு செஞ்சாலும் சரி திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டும் என்ற மனநிலை இருக்குது பாரு, அது தமிழகத்தையே அழிச்சிடும் அப்படின்னு நம்மளுக்கு முத்திரை குத்திடுவாங்க, நம்ம ஓடியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதில் ட்வீட் போட்டுட்டு ஓடியே போட்டாங்க. ஆனா அவங்க கேட்ட 8 கேள்விகளுக்கும் அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா விளம்பரத்துக்காக கேள்வி கேட்கறவங்களுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்கி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்வாரா என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த 8 கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்றேங்க. அந்த பதில் வந்து நல்லதா கெட்டதா என்று நீங்க பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை தெரிவிங்களே. முதல் கேள்வி என்ன கேட்டுருக்கான்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்களே, மணிப்பூர்ல பெண்களுக்கு கொடுமை நடக்கின்ற போது நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்றது முதல் கேள்வியா இருக்குது சத்யராஜ் மகளுக்கு. அதுக்கு நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றமானது அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது என்ற விஷயம் தொடர்பாக பேசிட்டு இருக்குது. எல்லா எதிர்கட்சிகளும் பேசிட்டு இருக்காங்க, கூட்டணி கட்சிகளும் பேசிட்டு இருக்காங்க, திமுக அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அமைச்சரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிவிட்டு. ஆனால் தமிழகத்தை ஆளக்கூடிய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஏன் பேச மாட்டாங்க? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயத்துக்கு முதல்வரும் துணை முதல்வரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மணிப்பூர்ல பெண்களுக்கு அவமானம் நடந்தது, அவமரியாதை நடந்தது, நீங்க என்ன பண்ணீங்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? இங்க நடந்ததுக்கு முதல்வரும் துணை முதல்வரும் என்ன பண்ணாங்க? ஏன் வாய் திறந்து பேசல? மணிப்பூரை பற்றி அண்ணாமலை பேசல அப்படின்னு கேட்கின்ற போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இங்க பேசினாங்களா? அவங்கள நீங்க கேள்வி கேட்டீங்களா? இந்த மண்ணின் மகளுக்கு கொடுமை நடந்திருக்குது, இந்த மண்ணின் மகளா இருக்கக்கூடிய சத்யராஜ் மகள் அவர்கள் உங்க முதலமைச்சரை பார்த்து நீங்க பேசணுமா இல்லையா, ஏன் முதலமைச்சரை பேசல அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜ் மகள் வந்து கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல?
எப்போதும் ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிகள் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வோ அந்த தீர்வை நோக்கி தான் போயிட்டே இருப்பாங்க. அப்படிதான் மணிப்பூர்ல பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் என்பதற்காக பாஜக களமிறங்கி இருக்குது. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒத்துழைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்போ மணிப்பூர்ல பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்குது, தீர்வை எட்டி போலையே, போய் தானே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனால் மணிப்பூர் அமைதியா இருக்குதா இல்லையே என்று நீங்க தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன். காங்கிரஸ் ஆட்சியில மணிப்பூர் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துட்டு இப்ப பாஜக ஆட்சியில் மணிப்பூர் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப மணிப்பூர் வந்து அமைதியா இருக்குதா இல்ல காங்கிரஸ் ஆட்சியில மணிப்பூர் அமைதியா இருந்ததா அப்படின்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவுடைய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, பொள்ளாச்சி சம்பவம் ஞாபகம் இருக்குதா அதிமுக ஆட்சியில, அந்த மாதிரியா எங்க ஆட்சியில மோசமா இருக்குது அப்படின்னு அதிமுக ஆட்சியை ஒப்பிட்டு பேசுறாங்களா இல்ல திமுக காரங்க? அந்த மாதிரி தானே காங்கிரஸ் ஆட்சியில மணிப்பூர் எப்படி இருந்தது, பாஜக ஆட்சியில மணிப்பூர் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்க்கணும். அதனால ஆளுங்கட்சிகள் எப்போதும் களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்க. உங்களை மாதிரி வெறும் பானையில் கையை விட்டு ஆட்டுற மாதிரி கிடையாது, கலகலன்னு சவுண்டு வந்துக்கிட்டு கிடக்காது. அதனால் பேச மாட்டாங்க, செயலில் இறங்குவாங்க. அப்படிதான் மணிப்பூரில் அண்ணாமலையும் பிஜேபியும் செயலில் இறங்கி அமைதியை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டாவது என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டீங்கன்னா, கொரோனா பெருந்தொற்றின் போது நிறைய உயிர்கள் பறி போயின, ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, பால்கனியில் இருந்து விளக்கேற்றுங்கள் அப்படின்னு சொன்னீங்க, எதற்காக அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எப்போ கேட்க வேண்டிய கேள்வி, இப்போ என்னத்துக்கு வந்து கேள்வி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படியே இருந்தாலும் இந்தியாவில் அதிகமான உயிர் பறி போச்சா, அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா மற்றும் லண்டன் போன்ற வல்லரசு நாடுகளில் அதிகமான உயிர் போச்சா, சீனா போன்ற நாடுகளில் உயிர் அதிகமாக போச்சா, இந்தியாவில் அதிகமான உயிர் போச்சா? அப்போ கொரோனா பெருந்தொற்றுல மக்களை காப்பாற்றினது மோடியா இல்லை வல்லரசு நாடுகளா? அதுக்கான பதில் உங்ககிட்ட இருக்காது இல்லை. சரி, ஏன் விளக்கேற்ற சொன்னாங்க தெரியுமா? நபார், நாமெல்லாம் ஒரே உறவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கிறோம், உள்ளத்தின் அளவில் நாமெல்லாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம், நாமெல்லாம் வேறு கிடையாது என்பதனால ஒருத்தரோட ஒருத்தர் பின்னி பிணைந்திருக்கின்றோம். நம்ம ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓங்கி உலகுக்கு காட்டுறோம். இந்த ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவை வீழ்த்தும். அதனால எல்லாரும் பால்கனிலையோ இல்லை தெருவிலையோ விளக்கேத்துங்க, இந்தியர்கள் அனைவரும் கொரோனாவை ஒன்றிணைந்து வீழ்த்துவதற்காக தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு ஒற்றுமையை காட்டுவதற்காக தான் விளக்கேற்ற சொன்னாங்க. அந்த அடிப்படையெல்லாம் சத்யராஜ் மகளுக்கு தெரியாது. அது மட்டும் கிடையாது, கொரோனா பெருந்தொற்றின் போது எல்லாரும் வீட்டில் அடங்கியிருந்தாங்களாம், இல்லைனா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் எல்லாரும் தள்ளி தள்ளி நின்று வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். ஆனால் ஒரு சில பேர் மட்டும் வந்து பேரணி போகிறதுக்காக முயற்சி பண்ணாங்களாம். கொரோனா தருணத்தில் யார் பேரணி போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தாங்கன்னா அதையும் பதிவிட்டு இருக்கலாம். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பேரணி போகிறதுக்கோ ரத யாத்திரை போகிறதுக்கோ ஆசைப்பட்டாங்க இவங்க தான் அப்படின்னு வந்து ஒன்றா சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
ஆக மொத்தத்தில் ரதம் என்பது பிஜேபியினுடைய அடையாளம் அப்படின்றதுனால கொரோனா தருணத்தில் கூட போனாங்க தெரியுமா அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக தான் திடீர்னு கொரோனா தருணத்தில் சமூக இடைவெளி வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, ரத யாத்திரை போனீங்க அப்படின்னு பொய்யை சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தடுப்பூசியில் ஏன் இவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னு நான்காவது கேள்வி கேட்டிருக்காங்க. உலகத்துக்கே முன்னாடி நான் தான் ஊசி கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சீனாக்காரன் சொன்னான். ஆனால் கடைசி வரைக்கும் அவன் நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கோ இல்லை வெளிநாட்டுடன் ஒப்பந்தம் போட்டான் அந்த நாட்டுக்கோ கொரோனா தடுப்பூசியை கண்டுபிடிச்சி கொடுக்கல. ரஷ்யா கண்டுபிடிச்சுன்னு சொன்னாங்க, அமெரிக்கா கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டாங்க, பிரிட்டன் கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஊசியை கண்டுபிடிச்சி உலக மக்களுக்கு ஏற்றுமதி பண்ணாங்களோ என்னவோ தெரியல. ஆனால் நாம் 151 நாடுகளுக்கு கொரோனா தடுப்பூசியை கண்டுபிடித்ததும் இல்லாமல் 200 கோடி டோசேஜ் மக்களுக்கு போட்டதும் இல்லாமல், எத்தனை கோடி? 200 கோடி டோசேஜ் நம்ம மக்களுக்கு போட்டதும் இல்லாமல் 151 நாடுகளுக்கு ஏற்றுமதியும் பண்ணோம். ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு நாம் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா தடுப்பூசியை கொடுத்தோம். நம்முடைய எதிரிகளுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே கொரோனா தடுப்பூசியை கொடுத்தோம். கொரோனா தடுப்பூசியில் பக்க விளைவுகள் இருந்தது. ஆனால் அந்த பக்க விளைவுகள் எந்த மருந்தில் இல்லை, கொரோனா ஊசியில் மட்டும் இருந்ததுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதனால் சும்மா எப்போவோ கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் வந்து இப்போ கேட்குறாங்க. அதனால் அவங்க அரசியலில் கூட அப்டேட்டாக இல்லை சத்யராஜ் மகள். அதனால் இதெல்லாம் போண்டி ஆகாத கேள்விகள். அது மட்டும் கிடையாது, தென்னிந்தியாவுடைய விவசாயிகளை பிரதமரை ஏன் சந்திக்க மறுக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது என்ன கேள்வினே தெரியல. எதற்காக விவசாயிகள் பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று கேட்குறான்னு நமக்கு தெரியவே இல்லைங்களா? சரி, மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய விவசாயிகளை சந்திக்கல. தமிழ்நாட்டு விவசாயிகளை ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலத்தில் முதல்வர் சந்திச்சாரா? அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறதானுங்களே. அதில் என்ன தென்னிந்திய விவசாயி வட இந்திய விவசாயி, ஏன் இந்தியாவை ரெண்டாக பிரிக்கிறீங்க? வட இந்திய விவசாயியும் தென்னிந்திய விவசாயியும் விவசாயி விவசாயி தான். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாது? எனக்கு தெரியாது. விவசாயிகளை ஏன் பிரதமர் சந்திக்கவில்லை என்று பொத்தாம்பதுவாக கேட்டிருக்கலாம். அது எதுக்காக தென்னிந்தியா என்று தெரியல. ஒருவேளை இவங்க அப்பா இன்னும் இந்தி படத்தில் நடிக்கலையே என்னவோ தெரியல. தென்னிந்திய மொழிகள்லாம் நடிச்சிட்டாங்க, அதனால் தென்னிந்திய பாசம் போல இருக்குது. இருக்கட்டும். அது மட்டும் இல்லை, இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் படித்தாங்களா படிக்கலையே என்று நமக்கு தெரியல. என்னங்க தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் கொடுமை, நீட்டை ஏன் திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவில் மட்டுமே நீட்டிக்குது, அப்போ வட இந்தியாவில் கிடையாதா? தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் நீட்டுனால பாதிப்படைகின்றார்களாம். அப்போ வட இந்தியாவில் இருக்கிறவங்களாம் நல்லா படிக்கிறாங்களா? அவங்க கேட்க வேண்டிய இடமே வந்து அண்ணாமலை கிட்ட கிடையாது, மோடி கிட்ட கிடையாது. உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்வையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டே நடக்குது. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பில் தான் நீட்டே நடக்குது. அதனால் கேள்வி கேட்க வேண்டும் என்றால் அவங்க உச்ச நீதிமன்றத்தை தான் கேட்கணுமே வேண்டிய சத்யராஜ் மகள் அண்ணாமலை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவருக்கும் நீட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதே மாதிரி நீட்டை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு காலேஜும் ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சாங்களே, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் வந்து சூப்பராக இருந்ததா? மாணவர்களுக்கு அதெல்லாம் சுமையாக இல்லையா? அதனால் நீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ மாணவர்கள் வந்து ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் மெடிக்கல் படிக்க போனாங்க, இப்போ எவ்வளோ மருத்துவம் படிக்க போகிறாங்க அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்து இந்த கேள்வியை கேட்டுருக்கலாம். அப்படியே இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட தான் கேட்கணுமே, ஏன் தென்னிந்திய மாணவர்களுக்கு நீட்டை வந்து திணிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. அதனால் உச்ச நீதிமன்றம் போயிட்டு ஒரு கேள்வி கேட்டு வரலாம் இல்லையா? கேட்டாங்கன்னா அப்போ தெரியும் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு. அதே மாதிரி இந்த நாட்டில் ஏன் ஒரே மதம் மட்டுமே வந்து ஓங்கி இருக்கிறது, ஒரே மதம் மட்டுமே ஏன் ஓங்கி இருக்குது அப்படின்னு வந்து சத்யராஜ் மகள் கேட்குறாங்க. இந்தியாவை பற்றி அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் ஒவ்வொரு சர்க்கிள்லையும் ஒவ்வொரு மதமானது உயர்ந்திருக்குது. வடகிழக்கு மாநிலங்களை போனீங்கன்னு வச்சிங்களேன், அங்கே கிறிஸ்துவர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி பல்வேறுபட்ட மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் இந்தியாவில் ஒரு சில பகுதிகளில் இந்துக்கள் அதிகம், ஒரு சில பகுதிகளில் கிறிஸ்துவர்கள் அதிகம், ஒரு சில பகுதிகள் இஸ்லாமியர்கள் அதிகம். அதனால் இந்தியா முழுவதும் ஒரே மதம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி ஏன் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்கவே கூடாது. ஏன்னா இந்த நாடு இந்துக்கள் வாழ்ந்த நாடு. வந்தேரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மதத்தை பரப்பி நம்மளுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்திட்டான். அதனால் மதத்தை பரப்பினவன், மதத்தை திணிச்சவன் அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி காவலன், அவன்லாம் சமத்துவவாதி, அவன்லாம் மதவெறியர் கிடையாது. ஆனால் இந்து மதத்தை பின்பற்றுகிறவன் மட்டும்தான் மதவெறியா? இந்தியாவில் இந்து மதம் மட்டும் ஏன் ஓங்கி நிற்குது அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க, இஸ்கான் கோயில் இருக்குல்ல, இஸ்கான் கோயில், கிருஷ்ணர் சபா, அந்த சபாவில் இவங்களும் மெம்பர். அது மட்டும் கிடையாது, அங்கே அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் போடுவாங்க. அந்த அன்னதான கமிட்டியில் சத்யராஜ் மகள் அவர்களும் ஒரு உறுப்பினர். அவங்க இஸ்கான் கோயிலில் போய் கேட்கலாமே, எதுக்காக நாம் வந்து கிருஷ்ண துதியே பாடிக்கின்னு கிடக்கணும், நாம் ஏன் அல்லா துதி பாடக்கூடாது, நாம் ஏன் வந்து இயேசு துதி பாடக்கூடாது, நாம் ஏன் கிறிஸ்துவராக இஸ்லாமியராக மாறக்கூடாது அப்படின்னு இஸ்கான் கோயிலில் போய் கேட்கலாமே இல்லையா? மொத்தத்தில் குடும்பத்தில் சாதி பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க, குடும்பத்தில் சம்பிரதாயம் பார்த்து சாமியை வணங்குவாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் ஏன் ஒரே மதம் ஓங்கி நிற்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2050க்குள்ளாக உலகத்திலேயே அதிகமான இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற நாடாக இந்தியா மாறி போயிடுமா? நேற்று வந்துடுச்சு புள்ளி விவரங்கள். அதெல்லாம் சத்யராஜ் மகளுக்கு தெரியுமோ தெரியாதோன்னு தெரியலப்பா. கடைசியாக குஜராத்தில் என்ன நடந்தது? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடந்தது இல்லையா, 2002ன்னு நினைக்கிறேன். அன்றைக்கு கேட்க வேண்டிய கேள்வியை இன்றைக்கு வந்து கேட்டிருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. 2002 குஜராத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி படங்கள் கூட வந்திருக்குது, போய் பார்க்குறது இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது, அந்த தீர்ப்பையாவது எடுத்து படிங்க. அது மட்டும் கிடையாது, கோயம்புத்தூரில் தானே இருக்கிறீங்க. 1998 99 காலகட்டத்தில் கோயம்புத்தூரில் என்ன நடந்தது என்பதை பற்றி உங்கள் அப்பா கிட்ட கேட்டு பாருங்க, அப்போ தெரியும் குஜராத்தில் என்ன நடந்தது, கோயம்புத்தூரில் என்ன நடந்தது என்று உங்களுக்கு புரியும். அதெல்லாம் விட்டுப்புட்டு குஜராத்தை விட்டு மோடி அவர்கள் டெல்லி வந்து சேர்ந்து ரொம்ப நாளாச்சு. அவர் இப்போது வாரணாசி ஆள். அதனால் குஜராத்தில் மட்டும்தான் மோடி இருந்ததுனால மட்டும்தான் மத கலவரம் வந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் மத கலவரமே கிடையாது, இனக்கலவரமே கிடையாது என்று முட்டு கொடுப்பதெல்லாம் ஏதோ அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்டு நாம் அடையாளப்பட வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அசிங்கப்பட்டு ஓட்டம் பிடித்திருக்கின்றார்கள். நெட்டிசன்கள் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. இந்த பொழப்பு நமக்கு தேவையா? இப்படியெல்லாம் பேசினாவா திமுகவில் உங்களை வந்து அடையாளம் கண்டு உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்க போகிறாங்க? அதனால் அடுத்த முறை அதிமுக ஆட்சி வரும், உங்கள் அப்பா அதிமுக ஆட்சிக்கு ஜால்ரா அடிப்பார். அப்புறம் திமுக காரன் கோவப்படுவான், யோ சத்யராஜ் ஆட்சி இருக்கிற வரைக்கும் எங்கள் பக்கம் ஜால்ரா போட்ட, நான் திராவிடன், நான் பெரியார் கொள்கை அப்படின்னு. இப்போ போய் அதிமுக ஆட்சி வந்த பிறகு நான் புரட்சி தலைவருடைய ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுறியே, என்னையா உன் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு திமுக காரன் கோச்சுக்குவான். அதனால் எந்த ஆட்சி வருதோ அந்த ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு வாழ்கிற நீங்கள்லாம் வந்து அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்குறீங்க பாரு, அதான் நமக்கே வருத்தமாக இருக்குதுங்கோ. அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்டால் அரசியல் உலகத்தில் நீங்கள் அடையாளப்படுவீங்களா? சரக்கு இல்லாததை எவனும் சீண்டவே மாட்டான். உங்ககிட்ட இருப்பது எம்டி மூளை. ஏன்னா செத்து போன விஷயத்தெல்லாம் நோண்டி எடுத்து கேள்வி கேட்டிருக்கீங்க பாருங்க, அரசியலில் அப்டேட்டே இல்லாமல் இருக்கீங்க பாருங்க, அதனாலே உங்களை எவனும் சீண்ட மாட்டான். சரிங்களா? நன்றி நண்பர்கள்.